வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புடலங்காயை வைத்து ஒரு சுவையான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். புடலங்காய் சாப்பிடாதவர்கள் கூட விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு புடலங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த மூணு புடலங்காய் வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மெல்லிசாவும் இருக்கலாம், கொஞ்சம் குண்டாகவும் இருக்கலாம், நடுவில் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த புடலங்காயை வந்து சுத்தம் பண்ணுற முறைன்னு ஒன்று இருக்குது. நம்மளுடைய சேனலில் புடலங்காய் சமையல் காட்டும் போதெல்லாம் நான் இந்த மெத்தடை வந்து காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது புதுசாக இருக்கலாம். கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு, சால்ட் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். சால்ட் எடுத்துகிட்டு அந்த புடலங்காய் மேலே நல்லா வந்து நம்ம ரப் பண்ணிடணும், தேய்ச்சி வந்துட்டு எடுத்துடணும். அப்படி தேய்ச்சி எடுக்கும்போது அது மேலே வந்து அந்த வெண்மையாக படர்ந்துருக்கும் பாருங்கள், அந்த சாம்பல் மாதிரி, அதெல்லாம் போயிடும். நம்ம வந்துட்டு கத்தி வச்சு சுரண்டுறதோ இல்லை ஸ்பூன் வச்சு சுரண்டுறதோ அந்த மாதிரி தேவையில்லை. இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறது தான் முறையான சுத்தம் பண்ணுறது புடலங்காயை. அதனால் இனிமே புடலங்காயை சுத்தம் பண்ணுறவங்க இந்த மாதிரி செய்துக்கோங்க. நீளமான காயாக இருந்தால் கூட நறுக்கிட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம கல் உப்பு வச்சு இல்லைன்னா சால்ட் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். சால்ட் வச்சு தேய்ச்சது எந்த கலரில் இருக்குது, அதே மாதிரி இன்னும் தேய்க்காதது அந்த வெண்மை படர்ந்து இருக்குது. ஸோ மூணு காயுமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு ரெண்டரை இன்ச் அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு சைஸுக்கு நம்ம கட் பண்ணால் போதும். நம்மளோட விருப்பம் போல் நாம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு விதைகள் இருக்கும். இது ஓரளவுக்கு பிஞ்சியான புடலங்காய் தான், அதுக்குள்ளே விதைகள் இருக்கும். அதை ஒரு ஸ்பூன் வச்சு நாம் கொஞ்சம் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இல்லை நம்ம விரலை வச்சே நம்ம எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி உள்ளே எடுத்துகிட்டு வெறும் இந்த புடலங்காய் மட்டும்தான் நமக்கு தேவை. அது உள்ளே இருக்கிற விதைகளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த விதைகளையுமே ஒரு துண்டு புடலங்காயை வச்சு நல்லா வதக்கிட்டு சட்னி அரைக்கலாம். நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் அதையுமே எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த புடலங்காயெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த விதைகளை நீக்கி எடுத்து அந்த சதை பகுதியை மட்டும் நாம் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாத்தையுமே அந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ தான் நம்ம புடலங்காயை வந்து அலசுகிறோம். இதை நல்லா ஒரு தடவை அந்த வெளியில் உப்பெல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதனால் நல்லா அலசி எடுத்து நீர் வடித்து எடுத்து வச்சிடலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த புடலங்காய் துண்டுகளை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருங்க. ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா ஸ்டீமரில் தண்ணி கொதிக்க வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வரும்போது இட்லி தட்டை வச்சுட்டு அது மேலே இப்போ நாம் வச்சுருக்கிற இந்த புடலங்காய் துண்டுகளை அடுக்கிடுங்க. இந்த துண்டுகளை அடுக்கிட்டு ஐந்து நிமிடம் தான் நம்ம வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இது பிஞ்சு காய், மேலும் புடலங்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக வேகக்கூடியது. நீங்கள் மறந்துட்டு ரொம்ப நேரம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா அது குழ குழன்னு ஆகிடும். நம்ம செய்ய போகிற டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து அது ஒத்து வராது. அதனால் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க நம்ம வேக வைக்கணும். இப்போ நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுக்க போகிறேன். இப்போ நீங்கள் புடலங்காய் கூடயே அடியில் அந்த தண்ணியில் கூட உருளைக்கிழங்கு நறுக்கி போடலாம். டூ இன் ஒன்னாக வேக வைக்கலாம். எனக்கு கூடுதலாக உருளைக்கிழங்கு தேவைப்படுதுன்றதுனால நான் நிறையா உருளைக்கிழங்கு ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் பாயில்டாக எடுத்து வைக்கணும். அதாவது கெட்டியாக இருக்கணும், ரொம்ப குழச்சி வேக வச்சிடக்கூடாது உருளைக்கிழங்கை.
அந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், புடலங்காயும் அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துருச்சு. எந்த புடலங்காயும் விரிசல் விடலை, குழஞ்சும் போகலை. நாமளாக அதை கிள்ளி எடுத்து பார்த்தா தான் அது வெந்திருக்கிறது நமக்கு தெரியணும். இதுதாங்க பதம், இந்த மாதிரி இருக்கணும். இப்படி அவிச்சு எடுக்கும் போது புடலங்காயில் உள்ள அந்த ஒரு பச்சை தன்மை, அந்த வாசனையே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. அதில் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த அளவு புடலங்காய்க்கு மூணு உருளைக்கிழங்கு போதும். பாருங்கள், உருளைக்கிழங்கு கையில் கூட ஒட்டாமல் இப்படி உதிரியாக இருக்கணும். இந்த பக்குவம் இருந்தால் தான் நம்ம ஸ்டஃப் செய்ய போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆரிகானோ இப்போ மூணு உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சுட்டேன். ஆரிகானோ ஒரு ஸ்பூன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஆரிகானோ இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான். ஆனால் இது இருந்து நம்ம சேர்க்கும்போது அதோடைய மணமும் சுவையும் வந்துட்டு நல்லாவே இருக்கும். நான் வந்து பல சமையலில் இதை நான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் இந்த மாதிரி ஸ்டஃப்டு ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ரொம்பவே ஒரு மனம் கொடுக்கும் இதெல்லாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் மிளகாய் தூள் மட்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கினது. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிருங்க. பாருங்கள், உருண்டை பிடிக்கும் போது கூட நம்ம கையில் எப்படி ஒட்டாமல் இருக்குது. இந்த பக்குவத்தில் இருக்கணும் உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் காட்டுற கப்பு வந்துட்டு அரை கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு இருக்கும். அதனால் ஒரு கப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் அரை கப்பு போடுறேன். முக்கால் கப்பு அளவுக்கு கடலை மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு. காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கலர் சேர்க்கணுன்னா கூட கலர் சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்டாக நம்மளுடைய சமையலில் எப்போவுமே கலர் சேர்க்கறது கிடையாது. அதனால் கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்துட்டு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கட்டியான பதத்துக்கு மாவை கரைச்சிடுங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு கட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம டிப் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வேணும்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இதை இப்படியே தான் நாம் வந்துட்டு தோச்சி போட போகிறோம். இப்போ இந்த அவிச்ச புடலங்காய்க்குள்ளே உருண்டைகள் ஆக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை கரெக்டாக வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. இந்த புடலங்காய் வந்துட்டு உடையாது கொள்ளாது. நீங்கள் ஸ்டஃப் பண்ணும்போது நல்லா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் தைரியமாக இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி வரலைன்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கத்தை கீறி விட்டுட்டு ஸ்டஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஆனால் இதே மாதிரி நீங்கள் பண்ணாலே மிகச்சரியாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதனால தான் நமக்கு அந்த ஸ்டஃபிங் மசாலா சரியாக இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லா காய்களிலுமே அவிச்சு வச்ச இந்த புடலங்காயில் இது எல்லாமே சேர்த்துருங்க. புடலங்காயை பச்சையாக இப்படி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. புடலங்காயோடைய பச்சை ஸ்மெல் நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் அதனாலேயே புடலங்காய் சாப்பிடாம இருப்பாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் புடலங்காயை வந்து க்ளீன் பண்ணி அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த வாடையே இருக்காது. அப்போ நாம் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்யும் போது இது புடலங்காயின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் எந்த வெஜிடேபிள்னாலும் சொல்லிக்கலாம் அவங்கக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போ நாம் கரைச்சி வச்ச இந்த பஜ்ஜி மிக்ஸ், நம்ம கடலை மாவு மிக்ஸ் கரைச்சி வச்சோம் இல்லையா, அதில் வந்து தோச்சி போடுங்க. இல்லை என்கிட்ட வந்து ரெடிமேட் பஜ்ஜி ஃப்ளார் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் அதில் கூட தோச்சி போடலாம், நம்ம விருப்பம் தான். எண்ணெய் ரொம்ப சூடாகிடக்கூடாது, மீடியம் ஹாட்டில் இருக்கணும். எப்போவுமே கடலை மாவு சேர்த்து நம்ம பொரிக்கும் போது மீடியம் ஹாட்டில் தான் இருக்கணும் எண்ணெய். சேர்த்துட்டு போடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு தேவைப்படுறவங்க கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அந்த வெளிர்ந்த தன்மை கூட தெரியாமல் இருக்கும், நல்ல மசாலா ஒட்டி பிடிக்கும். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இதில் சேர்க்கலை, வெறும் கடலை மாவு அரிசி மாவு மட்டும்தான். ஸோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாவு கலவையும் செய்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்தீங்கனாலே போதும். ஒரு பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணாமல், கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணாமல் வெறும் கடலை மாவு அரிசி மாவு மட்டுமே சேர்த்து செய்தீங்கனாலே போதும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் நிறம் வர வரைக்கும் நீங்கள் வேக விடணும். அதுலேயே அந்த புடலங்காயும் நல்லா சேர்ந்து வெந்துடும். உருளைக்கிழங்கெல்லாம் ஏற்கனவே வெந்ததுனால நம்ம பச்சையாக தான் வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்குறோம். நம்ம ஸ்டஃப்டு சப்பாத்திக்கு மாதிரி இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ஸ்டஃப்ட் புடலங்காய் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு சாப்பிடும் போது தாங்க ருசியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு டொமேட்டோ கெச்சப் சாஸு இல்லைன்னா காரமான தக்காளி சட்னி இது கூட வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள், உங்களுக்குமே இந்த புடலங்காய் போண்டா ரொம்ப பிடிக்கும். புடலங்காய் போண்டா செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.